எடுத்துக்கிட்டேன். ஃபேஸ் நல்லா இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள் வந்திருக்கு அப்படின்ட்டு.
ஹாய் மக்களே, இந்த க்ரீம் வந்து சாதாரண க்ரீம் இல்லைங்க. உங்கள் ஃபேஸில் இருக்க டேனை ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லை, கண்ணுக்கு கீழே உள்ள சுருக்கங்களை வந்து சூப்பராக க்யூர் பண்ணுங்க. கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையத்தை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடும். அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா சப்ஜா விதைகள் தான் எடுத்திருக்கோம். இந்த சப்ஜா விதையை வச்சு இந்த க்ரீமை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ இந்த சப்ஜா விதை வந்து ஒரு பவுலில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நம்ம ஊற வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் ஊறுனுச்சுனாலே இந்த விதைகள் வந்து பெருசாக மாறிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் போட்டாச்சு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றியாச்சு. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு அப்படியே எடுத்து வச்சுருங்க. நல்லா ஊறிடுது. அடுத்து நம்ம எடுக்க போகிற ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா உருளைக்கிழங்கு தாங்க. இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. முழுசாக எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட மண் இருக்கக்கூடாது. வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தாராளமாக இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் இந்த க்ரீமை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. இப்போ நாம் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதை நான் ஒரு பேனில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது கூடவே இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். அது எதுக்கு அப்படின்னா நமக்கு கண்ணுக்கு கீழே நிறைய பேர்த்துக்கு வீக்கங்கள் மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு டபுள் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க, பார்க்க நல்லாவே இருக்காது. அந்த மாதிரி வரவங்க இந்த க்ரீமை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுதும் நம்ம கண்ணை சுற்றியும் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அந்த பஃபி ஐஸ் வந்து குறைஞ்சி ஃபேஸை வந்து நல்லா ஒரு யங்காக காட்டுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பூண்டு தாங்க, அதாவது கார்லிக் தான் எடுத்திருக்கோம். ஐயோ, பூண்டை யூஸ் பண்ணி இந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணி எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுன்னு நீங்கள் நினைக்கலாம். இதை வந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணியே காட்டுறேன். என் ஃபேஸில் எந்த விதமான பயமும் இல்லை. இது எந்த ப்ராப்ளமும் நமக்கு பண்ணாது. ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி பூண்டு பற்கள் மட்டும் இந்த மாதிரி பெருசு பெருசாக 5 பற்கள் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆல்ரெடி உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கை அடுப்பில் வச்சிடலாம். ஒரு பேனில் வச்சுருக்கோம். இப்போ இது கூடவே நம்ம வந்து உரித்து வச்சுருக்க இந்த 5 பல் பூண்டை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா வேகிறதுக்கு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி வேக வைக்க போகிறோம். அதாவது நல்லா வெந்து வரணும், கையில் தொட்டால் நல்லா மசியணும், அந்த அளவுக்கு வேகணும். பூண்டும் சேர்ந்து நல்லாவே வெந்துடும். இது வெந்து வரும்பொழுது நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். ஏன்னா இதில் வந்து பூண்டு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் ஸ்மெல் கமகமன்னு இருக்குங்க.
இந்த பூண்டை ஆட் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸில் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுமோன்னு கண்டிப்பாக நினைக்கவே வேண்டாம். எந்த ப்ராப்ளம் பண்ணாது. ஃபேஸுக்கு அவ்வளோ நல்லது. பூண்டை வேக வைக்கும் பொழுது அந்த காட்டம்லாம் போயிடும். பூண்டில் உள்ள சத்துக்கள் மட்டும் நம்ம ஃபேஸுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நம்ம நல்லா வேக வச்சிட்டோம். முடிஞ்சால் நீங்கள் குக்கரில் கூட தாராளமாக வேக வச்சுக்கலாம். நான் இதுலேயும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். தண்ணி பத்தலைன்னா ஆட் பண்ணி இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஆறுனதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுக்கணும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. ஆனாலும் கூட நமக்கு க்ரீமாக நம்ம ரெடி பண்ணுறதுனால இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு நல்லா நமக்கு க்ரீமியாக கிடைக்கணும் அப்படின்னா நல்ல நெருக்கமான ஃபில்டரில் வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா காட்டன் கிளாத்து போட்டு நல்லா பிழிஞ்சிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு அந்த க்ரீமியாக வந்துடும். இப்போ நான் வந்து நல்லா நெருக்கமான வடிகட்டியில் இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா க்ரீமியாக வருது. கையில் தொட்டால் அவ்வளோ ஒரு நைஸாக ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கூட நமக்கு திப்பிகள் இருக்கவே இருக்காது. எல்லாமே க்ளீனாக நமக்கு க்ரீமியாக வந்துடும். பார்க்குறதுக்கு நல்லா ஒரு எம்மியான கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ ஃபுல்லாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள் க்ரீம். இப்போ நம்ம இதை அப்படியே ஃபேஸுக்கு அப்ளை பண்ண போகிறதில்ல. இப்போ அடுத்து வந்து இதில் வந்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா சப்ஜா சீடு. அந்த சப்ஜா சீடை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த சப்ஜா சீட் 10 நிமிஷத்தில் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். நம்ம ஊற வச்சது 2 ஸ்பூன் தான். ஆனால் இதில் வந்து நிறைய வந்து கன்சிஸ்டன்சி அதிகமாக இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு ஒரு செம்மையான க்ரீமாக நமக்கு இருக்கும். இப்போ அடுத்து இது கூட இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது ஆப்ஷனல் தான், நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது என்ன அப்படின்னா ஹனி தாங்க. இந்த மாதிரி ஒரிஜினல் ஹனியாக வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான். ஃபேஸுக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட். அதனால் நம்ம இந்த ஹனியை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து இது கூடவே இன்னொரு பொருளையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமேட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் ஒரு சிலருக்கு ஃபேஸில் வந்து ட்ரையாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம இது கூட வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கோகோனட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம், அப்படின்னா பாதாம் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த 3 ஆயிலில் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி அது எதுவுமே இல்லை அப்படின்னா விட்டமின் இ கேப்சூல் ஒரு 2 கேப்சூல் இதில் ஆட் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஃபேஸ் ட்ரை ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஆயில் சேர்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இப்போ வந்து இந்த க்ரீமை என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் காட்ட போகிறேன். ஒரு சிலர் நம்ப மாட்டீங்க இல்லையா, அதனால தான்.
ஹாய் மக்களே, இப்போ நம்ம சூப்பரான க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த க்ரீம் அப்படியே நம்ம எடுத்து யூஸ் பண்ணோம்னா வீணாக போயிடும். ஆனால் நான் கொஞ்சமாக என் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். சின்ன பவுலில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ப்ரஷ் வச்சுலாம் அப்ளை பண்ணால் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் கையிலேயே அதை அப்ளை பண்ணுறேன். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபேஸ் வாஷோ அல்லது மில்க் ஏதாவது வச்சு நீங்கள் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப லிக்விடாக நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் வந்து நிற்காது, விழுந்துரும் கீழே. அதனால் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. என் ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ டல்லாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இதை அப்ளை பண்ணி முடிச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கும். கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்க தான் செய்யும். இந்த பேக் போடுறது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போடணும். சட்டுன்னு போட முடியாது. இந்த மாதிரி தான் இருக்கும். திருப்பி திருப்பி அங்கங்கே ஒட்டி ஒட்டாமல். இது வந்து நீங்கள் க்ரீம் மாதிரி யூஸ் பண்ண முடியாது, பேக் மாதிரி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நம்ம அப்ளை பண்ணியாச்சு. மூக்குக்குள்ளே போயிருங்க பார்த்து. நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் ட்ரை ஆகிற வரைக்கும் அப்படியே நம்ம விட்டுடலாம். ஃபேஸ் பார்க்கவே பயமாக இருக்குல்ல, எப்படி இருக்கு பாருங்க, அழகா முத்து முத்தாக இருக்கு. அப்படியே நம்ம விட்டுடலாம். ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சிட்டு ஃபேஸை வந்து ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு தான் க்ளீன் பண்ணணும். வெயிட் பண்ணலாமா?
ஃபேஸ் பாருங்கள், 20 மினிட்ஸ் விட்டோம், ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. என்ன மீனு பசிக்குதா? வரேன் வரேன் இரு. மில்க் வேணுமாடி? ஐயோ, இவ்வளோ நேரம் எங்கே போனேன்? ஊர் சுற்றிட்டு வந்தியா? எங்கே புஷி எங்கே தெரியாதா? இரு வரேன் இரு வரேன் மம்மி. எங்கள் வீட்டு மீன் குட்டிக்கு பசி வந்துருச்சு, அதான் கத்துறா. நான் இந்த மாதிரி மசாஜ் பண்ணி கொடுக்கும்பொழுதே ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோதாங்க. பாருங்கள், நான் ஃபேஸ்லேருந்து நல்லா எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுச்சு. டெட் செல்ஸ் எல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி ஃபேஸை வந்து நல்லா சூப்பராக பண்ணி வச்சுருக்கு. பார்ப்போம், வாஷ் பண்ணால் தானே தெரியும். எங்கள் வீட்டு பூச்சா குட்டி பாருங்கள், மில்க்குக்காக வந்து உட்காந்துருக்கா. மில்க் ஊற்ற போகிறேன், ஊற்றிட்டு வந்துடுறேன். தண்ணி எடுத்துக்கிட்டேன், ஃபேஸை நல்லா தொடச்சி எடுத்துடலாம். எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க, எனக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு. உண்மையான பதிவு மட்டும்தான் நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்குன்னு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணும்பொழுது நீங்கள் எந்த ஊர் அப்படின்றதையும் அதோட ஷேர் பண்ணுங்கள், மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதுக்கு அதே மாதிரி நீங்கள் நான் இந்த ஊர் இந்த ஊருன்னு மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்குலாம் பெரிய நன்றிகள். பரவாயில்ல, நான் சொன்னதுக்காக வேண்டி மென்ஷன் பண்ணுறீங்களே, எனக்காகவும் ஒரு சிலர் இருக்கீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றி. என் ஃபேஸ் எப்படி இருக்குது? நான் சொன்ன மாதிரி இருக்கா? நான் சொன்ன மாதிரி இருக்கா இல்லையான்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு எப்படி இருக்கு நீங்கள் தான் சொல்லணும். பாய்.